இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பழமொழி. இயற்கை வளங்களும் ஆன்மீக அருளும் நிறைந்த மாதமே தை மாதமாகும். நம் தமிழ்நாட்டில் எந்த நல்ல செயலையும் தை மாதத்தில் துவங்குவது என்பது மரபாகும். உத்தராயண காலம் தை முதல் நாளில் இருந்து தொடங்குகிறது. சூரியன் தென் திசையில் இருந்து வடதிசை நோக்கி பயணம் செய்யும் காலமே உத்தராயணம் எனப்படுகிறது. தாட்சாயணம் காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் தையில் தொடங்கி தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி என்னும் ஆறு மாதங்களும் உத்தராயண புண்ணிய காலம் எனவும் சொல்லப்படுகிறது. இது தேவர்களின் பகல் பொழுதாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு மாதத்திற்கும் தனி சிறப்புகள் உண்டு. அந்த வகையில் தை மாதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கு ஏற்ப தை மாதத்தில் பல சிறப்பு விஷயங்கள் கொண்டாடப்படுகின்றன. அதன்படி தை முதல் தொடங்கி நான்கு நாட்கள் பொங்கல் பண்டிகை வெகு சிறப்பாக தமிழ்நாட்டிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களின் இல்லங்களிலும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. போகியில் இருந்து ஆரம்பிக்கிறது பொங்கல் கொண்டாட்டங்கள். தை முதல் நாள் அறுவடை திருநாளாகவும் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் நாளாகவும், தை இரண்டாம் நாள் விவசாயத்திற்கு உதவிய கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டு பொங்கலாகவும் கொண்டாடப்படுகிறது. தமிழர் திருநாள் என்றாலே பொங்கல் திருநாளையே முதன்மைப்படுத்தி கூறுவோம். அந்த அளவிற்கு தமிழர்களின் பண்பாட்டில் பொங்கல் திருநாள் பெரும் பங்கு வகிக்கிறது. பொங்கலுக்கு முந்தைய நாளான போகி பண்டிகையில் இருந்து தொடங்குகிறது கொண்டாட்டங்கள். போகி பண்டிகை கொண்டாடுவதற்கான காரணம் பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் என்று குறிப்பிடப்படுகிறது. வேளாண்மையே தமிழர்களின் முதன்மை தொழிலாக இருந்தபோது போகி பண்டிகை சுத்தம் செய்யும் விழாவாக மட்டும் இல்லாமல் சுகாதாரம் பேணும் விழாவாகவும் இருந்து வந்துள்ளது. அந்த ஆண்டு முழுக்க உடுத்திய பழைய உடைகள், கால்நடைகளுக்கு சேமித்து வைத்திருந்த பழைய வைக்கோல் போன்றவை எல்லாம் தீயிட்டு அழித்துவிட்டு புதியவை ஏற்கும் நாளாக போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தை முதல் நாள் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தமிழர்களின் பண்பாட்டு விழாவான பொங்கல் திருவிழா தமிழரின் வாழ்வியலோடு, குறிப்பாக உழவு தொழில் செய்து வரும் சமூகத்தோடு இணைந்து நன்றி தெரிவிக்கும் விழாவாகும். புதிய நெல்லில் இருந்து செய்யப்பட்ட அரிசியில் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் தயார் செய்து பொங்கல், செங்கரும்பு, புது மஞ்சள், பனக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, காய்கறிகள், பருப்பு வகைகளை வைத்து தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. தை இரண்டாம் நாள் உழவு தொழிலுக்கு உதவிய மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தை மாட்டு பொங்கல் கொண்டாடப்படுகிறது.
அன்றைய தினம் ஜல்லிக்கட்டு, உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறுதல் உட்பட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுவது வழக்கம். தை மூன்றாம் நாள் காணும் பொங்கலாக கொண்டாடப்படுகிறது. தமிழை தரணியில் தலை நிமிர்ந்து நிற்கச் செய்தவர் திருவள்ளுவர். அவர் எழுதிய திருக்குறளையும் அவரையும் போற்றும் விதமாக திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் மட்டும் இல்லாமல் தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, புத்திர ஏகாதசி, சாவித்ரி கௌரி விரதம், பைரவர் வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு ஆகியவை மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. உமையம்மை வேலனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் இது என சொல்லப்படுகிறது. உலகெங்கிலும் உள்ள முருகர் கோவில்களில் வழிபாடுகள் மிக விமர்சையாக நடத்தப்படுகின்றன. தை மாதத்தின் மற்றொரு சிறப்பாக தை அமாவாசையும் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். உத்தராயண காலத்தின் முதல் மாதமான தை மாதத்தில் வரும் தை அமாவாசையும், தாட்சாயண காலத்தில் முதல் மாதமான ஆடி மாதத்தில் வரும் அமாவாசையும், புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டிற்கு உகந்த நாட்களாகும். இம்மாதத்தில் மற்றொரு சிறப்பாக புத்திர ஏகாதசியும் கொண்டாடப்படுகிறது. தை மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசியைத்தான் புத்திர ஏகாதசி என்றும் சந்தான ஏகாதசி என்றும் அழைக்கிறார்கள். இந்நாளில் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுபவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். தை மாதத்தில் மற்றொரு சிறப்பாக சாவித்ரி கௌரி விரதம், பைரவர் வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு ஆகியவையும் தை மாதத்தில் வழிபடுகின்றன. இந்த வீடியோல தை மாதத்தின் சிறப்புகளையும் தை மாதத்தில் கொண்டாடப்படும் தமிழர்களின் திருநாளான பொங்கல் திருநாளை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும், இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு கந்தன்அருள் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.